பேரையூரில் பூவைசிய இந்திரகுல வேளாளர் சங்க நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சமூக நல்லிணக்க அமைதி பேரணி 2000 பேர் பங்கேற்பு. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள பேரையூர் பூவைசிய இந்திரகுல வேளாளர் சங்க நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பூவைசிய இந்திரகுல வேளாளர் மாணவர் மன்றம் சார்பாக சமூக நல்லிணக்க அமைதி பேரணி நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள், மாணவர்கள் உட்பட 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பூவைசிய இந்திரகுல வேளாளர் சங்கத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த பேரணியானது பேரையூர் முக்கிய தெருக்களில் ஊர்வலமாக வந்து பெருமாள் பீட்டர் நினைவு அரங்கம் வரை 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு பேரணி சென்றது. இதற்கான ஏற்பாடுகளை பூவைசிய இந்திரகுல வேளாளர் சங்கம் மற்றும் மாணவர் மன்றத்தினர் செய்திருந்தனர். சமூக ஒற்றுமை, மத நல்லிணக்கம், உயர்கல்வி மேம்பாடு, பொருளாதார மேம்பாடு உள்ளிட்டவைகளை குறித்து பதாகைகள் ஏந்தியவர் ஊர்வலமாக சென்றனர். பின்னர் ஆண்கள், பெண்கள், மாணவர்கள் அனைவரும் நூற்றாண்டு விழாவை குறிக்கும் வகையில் விழா திடலில் பூவைசிய இந்திரகுல வேளாளர் சங்கம் என எழுதப்பட்டிருந்த எழுத்துக்களின் மீது நின்று விழாவை தொடங்கினர்.
லயன் கிட்டத்தட்ட நீங்க பொறுமையா கிளம்புங்க. ரெண்டு ரெண்டு பேரா போங்க. முன்னாடி மூணு பேர்லாம் போக வேண்டாம். பையன் பொறுமையா நடங்க.